சனி பெயர்ச்சி, அதாவது சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது 2025 அல்லது 2026 அப்படிங்கிற ஒரு குழப்பம் வழக்கமான வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி 2025 சனி பெயர்ச்சி இல்லை. இதே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026 பிப்ரவரி மாதத்தில் தான் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே ஆன்மீக விதிப்படி நவக்கிரக சம்பந்தப்பட்ட சன்னதிகளில் திருநள்ளாறு சம்பந்தப்பட்ட சனி பகவானுடைய திருத்தலத்தில் 2026, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி மட்டும்தான் அங்கே வந்து நிகழ்ச்சிகள், அதாவது விழா எடுக்கக்கூடியது, பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடியது, சனி பெயர்ச்சி விழா அப்படிங்கிற விழாவை மகத்துவமாக கொண்டாடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
இல்லைங்க, இந்த வருஷம் 2025 தான் சனிப்பெயர்ச்சின்றது உறுதியான நிச்சயமான ஒன்றுங்க. உண்மையை சொல்லப்போனால் இது வாக்கிய திருக்கணித அமைப்புகளோடு தொடர்பு கொண்ட ஒரு விஷயங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்பது ஒரு பழமையான பஞ்சாங்கம். ஒரு நிலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் பின்பற்றுகிறது திருக்கணிதம் அப்படிங்கிறது தான். உண்மையை சொல்லப்போனால் ஒரு வானவியல் தத்துவத்தின்படி கூட பாருங்களேன், சனிப்பெயர்ச்சி இந்த 29ஆம் தேதி நடக்க இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி 29ஆம் தேதி நடக்க இருக்கிறத பைனாகுலரில் கூட நீங்கள் பார்க்குறத வந்து சனி வந்து நகர்ந்து போய்விட்டார் என்பதை நிச்சயமாக அறிய முடியும். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் மெதுமெதுவாக செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கின்ற அந்த வாக்கிய பஞ்சாங்க ஜோதிடர்கள் மட்டும்தான் இன்னும் விடாப்பிடியாக அந்த பிழையான வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றி இப்பொழுது சனிப்பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை குழப்புகின்ற ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, உலகம் முழுக்க ஒத்துக்கொள்ளப்பட்ட அமைப்பின்படியும் உண்மையான சனியுடைய மாற்றத்தின் நகர்வின்படியும் பெரும்பாலான நம்ம இந்தியாவிலே கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா மாநிலங்களும் இப்போது திருக்கணிதப்படி தாங்க நடக்குது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் திருமலை, அதாவது இவர் நம்ம திருவேங்கடன் சொல்லக்கூடிய திருப்பதியில் கூட 2005 திருக்கணிதப்படி தாங்க கொண்டாடுறாங்க. உண்மையிலேயே சனியினுடைய மாற்றம் என்பது விஞ்ஞான ரீதியாகவும் இயக்க ரீதியாகவும் இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியில் என்ன ஒரு 20 நாளில் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி தாங்க உண்மையாக சரியானது. தவறான பஞ்சாங்கம் என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சி இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போகுதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாதுங்க. நிஜமாகவே இந்த வருஷம் மார்ச் மாதம் இன்னும் ஒரு 20 நாளில் சனி பெயர்ச்சி நடக்க போகிறதுங்க. அதுதாங்க உண்மையான சனி பெயர்ச்சி.
வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 பிப்ரவரி மாத இறுதியில் வந்து கும்ப ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனி பகவான் ஏனைய ராசி எல்லோருக்குமே குரு பகவானுடைய வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால ஓரளவு நல்ல பலனை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் சனி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது நியாயமான உண்மை.
உண்மையை சொல்லப்போனால் வாக்கியப்படி நடக்கக்கூடிய அடுத்த வருஷம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி மகா தவறானது என்பதை விவரம் அறிந்த எல்லா ஜோதிடர்களும் ஒத்துக்குவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு 10 பேர் ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அந்த 10 பேர்ல ஒன்றாகத்தான் இப்போது நடக்கக்கூடிய அந்த அடுத்த வருஷம்தான் சனிப்பெயர்ச்சின்னு சொல்றவங்க சொல்றாங்க. மரபு ரீதியாக கோவில்களில் வருஷா வருஷம் வாக்கியப்படி கொண்டாடப்படுகிறது என்பது உண்மை என்றாலும் கூட அரசாங்கம் இந்த விஷயத்தில் ஒரு கருத்து, ஒரு கருத்தொற்றுமை, ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை எடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும், ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, எல்லாத்துலேயுமே அதே மாதிரியான அமைப்பை தமிழ்நாட்டிலையும் கொண்டாடணும்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த சர்ச்சைகளுக்கு இடம் இல்லைங்க. பெரும்பான்மையோருடைய கருத்துப்படி, விஞ்ஞான கருத்துப்படி, உண்மையான கருத்துப்படி, ஆன்மீக கருத்துப்படி, மகாபெரியவருடைய கருத்துப்படி திருக்கணிதம் தாங்க சரியானது. திருக்கணிதப்படி இந்த வருஷம் தாங்க சனிப்பெயர்ச்சி கொண்டாடுவது சரியானது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.